எதையும் செய்ய உன்னை ஊக்கப்படுத்தும் ஐந்து வழிகள். வாழ்க்கையில் சில நாட்கள் நம்மை சோர்வாக உணர வைக்கும். சில நேரங்களில் நம்முள் இருந்து உற்சாகமே மங்கிவிடும். அந்த நேரங்களில் நாம் கேட்கும் கேள்வி ஒன்று, ஏன் எனக்கு மட்டும் இப்படி தோன்றுகிறது? உண்மையில் ஊக்கம் என்பது வெளியிலிருந்து வருவதில்லை, அது உன் உள்ளத்திலேயே உருவாக வேண்டியது. அதை வளர்க்கும் ஐந்து இரகசியங்களை இப்போது பார்க்கலாம். முதலாவது, உன் ஏன் என்பதை கண்டுபிடி. ஊக்கத்தின் ஆரம்பம் உன் காரணம். நீ ஏதாவது செய்ய விரும்பினால் முதலில் கேட்டுக்கொள், நான் இதை ஏன் செய்ய வேண்டும்? பணம், புகழ், பாராட்டு இவை அனைத்தும் தற்காலிகம். ஆனால் உன் ஏன் என்ற கேள்வி வலிமையாக இருந்தால் அது உன்னை ஒவ்வொரு நாளும் எழுப்பி நிறுத்தும். உன் காரணம் தெளிவாக இருந்தால் தடைகள் சிறிதாக தோன்றும். காரணம் மங்கியிருந்தால் பாதை பெரிதாக தோன்றும். இரண்டாவது, உன் சுற்றத்தை கையாளு. நீ எதையும் செய்ய முடியாது என்று சொல்பவர்கள் உன்னால் முடியாது என்று நம்ப வைக்கும். ஆனால் நீ உன்னிடம் சொல்வது நான் முயற்சி செய்கிறேன் என்றால் அது உன்னை கூடிய வேகத்தில் முன்னேற்றும். நீ எவருடன் பேசுகிறாய், எதை பார்க்கிறாய், எதை கேட்கிறாய், அவை அனைத்தும் உன் மனதின் புரோகிராமிங். அதனால் உன் சுற்றத்தை தேர்ந்தெடு. நீ நோக்கி செல்லும் திசையில் உன்னை இழுக்கும் மனிதர்களை தேர்ந்தெடு. மூன்றாவது, சிறிய இலக்குகளை அமை. ஒவ்வொரு சிறிய இலக்கையும் வென்றால் உன் மூளை நான் செய்ய முடியும் என்று நம்பத் தொடங்கும். அந்த நம்பிக்கையே உண்மையான ஊக்கம். சிறிய வெற்றிகள் சேர்ந்து பெரிய நம்பிக்கையை உருவாக்கும். நாலாவது, உன்னை நேசிக்க கற்றுக்கொள். மிகவும் முக்கியமானது செல்ஃப் லவ். நீ உன்னை வெறுக்கும் போது உன்னிடம் இருந்து எந்த ஊக்கமும் வராது. நீ உன்னிடம் சொல்ல வேண்டும், நான் இன்னும் பூரணமில்லை, ஆனால் நான் வளர்கிறேன். உன் குறைகளை புரிந்து கொள், ஆனால் அவற்றில் மூழ்கி விடாதே. ஏனெனில் வளர்ச்சி குறைகளை விட்டு விலகுவது அல்ல, அவற்றை சமாளிப்பதே. ஐந்தாவது, உன் மனநிலையை மாற்று. ஒவ்வொரு நாளும் உன் மனதிடம் சொல்லு, நான் இதை செய்ய முடியும், நான் இதை செய்ய முடியும் என்று. முதலில் அது பொய்யாக தோன்றலாம், ஆனால் தினமும் சொல்லும்போது அது உண்மையாக மாறும். உன் மூளை கேட்கும் வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்கும். நீ முடியாது என்றால் அதை நம்பும். அதேவேளை நீ முடியும் என்றால் அதை நம்பும். அதற்காக உழைக்கத் தொடங்கும். Positivemindset என்பது ஆடம்பரம் அல்ல, அது மனதின் பயிற்சி. முடிவாக, வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் ஊக்கம் என்பது எரிபொருள் மாதிரி. அதை பிறரிடம் தேடாதே, உன் உள்ளத்திலேயே உருவாக்கு. அதற்கான வழி இந்த ஐந்து ரகசியங்களில் தான் உள்ளது. முதலாவது, உன் காரணத்தை கண்டுபிடி. இரண்டாவது, நல்ல சுற்றத்தை தேர்ந்தெடு. மூன்றாவது, சிறிய இலக்குகளை அமை. நான்காவது, உன்னை நேசிக்க கற்றுக்கொள். ஐந்தாவது, மனநிலையை நேர்மறையாக மாற்று. நீ இதை பின்பற்றினால் ஊக்கம் தேவைப்படாது, நீயே ஊக்கமாக மாறுவாய். ஊக்கம் தேடாதே, உன் வாழ்க்கையே மற்றவர்களுக்கு ஊக்கமாக இருப்பதாக உருவாக்கு.